வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Rajkumar. C P T Kani Hema real estate சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்கோங்க. அந்த லேண்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகாவை சேர்ந்ததுங்க. தாராபுரம் டு பழனி நான்கு வழிச்சாலையிலேருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. கட் ரோட்லேருந்து மண் பாதை வருங்க. இதாங்க அந்த மண் பாதை. மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து கட் ரோடுங்க. கட் ரோட்லேருந்து மண் பாதைங்க. இந்த மண் பாதை முப்பத்தஞ்சு அடி அகல பாதையாக இருக்குதுங்க. விற்பனைக்கு உரிய இடத்துக்கு வந்தாச்சுங்க. இதுதாங்க விற்பனைக்கு உரிய இடம். மொத்தம் பத்து ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. முப்பத்தஞ்சு தென்னை மரங்களும் இருக்குதுங்க. நல்ல காப்பில் இருக்குங்க. ஒரு போர் இருக்குங்க. இரண்டு போர் உள்ளன. ஒரு ஆர்சி வீடு குடியிருக்கிற மாதிரி ஆர்சி வீடு, நல்ல வீடு ஒன்று ஒரு இருக்குங்க. ஒரு ஃபேமிலி தங்கியிருக்கலாமுங்க. இந்த தோட்டத்தை வாங்கினா வீடு நம்ம கட்ட தேவையில்லைங்க. வீடு அந்த அளவுக்கு நல்லா சிறப்பாக இருக்குங்க. ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. அது லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு ஓட்டு வீடுங்க. மாட்டு செட்டு இருக்குதுங்க. தேங்காய் களம் இருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நேஷ்னல் ஹைவேஸிலிருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பத்து ஏக்கர் முப்பது சென்ட் பூமிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. கொஞ்சம் விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க, பராமரிப்பு இல்லாதனால அப்படி தெரியுதுங்க நம்மளுக்கு. விவசாயம் செய்கிறதுக்கு நல்ல இடமுங்க. வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவுங்க. இந்த ஏரியாவில் நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. மொத்தம் பத்து ஏக்கர் முப்பது சென்ட் சேர்த்து என்ன விலை சொல்கிறாங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி எட்டு லட்சம் விலை சொல்கிறாங்க. விலை நெகோஷியபிளுங்க. கணிசமாக விலை குறைக்க வாய்ப்பு இருக்குதுங்க.
இதில் ஒரு கிணறு இருக்குங்க. தனி கேணிங்க, கூட்டு கேணி கிடையாது. தனி கேணி, தனி போர் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் செய்கிறவங்களுக்கு நல்லா சிறப்பான இடம்ங்க. இதுதாங்க அந்த கிணறு. எண்பது அடி கிணறுங்க. ஐம்பது அடிக்கு மேலே தண்ணி நிற்கிதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸில் இருக்குங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ராஜ்குமார்.